ஜெய் பவானி. தீராத துன்பத்தை தீர்த்து வைக்கக்கூடிய தாயாக திகழும் என் குல தெய்வமே, எங்கள் குறைகள் கேட்பாயா? உறவுகள் ஒன்று, உறவுகள் ஒன்று, ஆனாலும் அந்த உறவுகள் பல உண்டு. எண்ணம் எப்பொழுதும் எனக்கு ஆயிரம் வண்ணங்களாக எண்ணங்களின் ஓசைகளும் எண்ணத்தின் சிந்தனைகளும் மாற்றத்தான் செய்கிறது, மாறத்தான் செய்கிறது. நான் இயலாதவன். ஏனென்றால் இந்த உலகத்தில் எல்லா இடங்களிலும் உன்னை தவிர வேறொன்றும் இல்லை என்று இயலாமல் நான் சொல்லவில்லை. என் வாழ்க்கை அனைத்தும் நீதான் என்று எப்பொழுதுமே கூறக்கூடிய நான் உன் குழந்தை. நடக்க முடியாத ஒரு குழந்தை, பாசை புரியாத ஒரு குழந்தையாக நான் இருக்கும் பொழுது நான் உன் வசம் என் வாழ்க்கையை ஒப்படைத்து விட்டேன். ஆகையால் என்னை இயக்கக்கூடிய சக்திகளாக நீ மட்டுமே இருக்க வேண்டும். ஆகையால் நான் இயலற்றவனாக உனக்கு அடிமை. இந்த உலகத்தில் நான் பாஷையற்ற மனிதனாக உருவெடுக்கும் ஒரே தருணம். எனக்கு தெரிந்த பாசையெல்லாம் ஒன்றே ஒன்றுதான், அது அன்னை பவானி என்ற ஒரு பாசைதான். ஆயிரம் எண்ணங்களாக மொழிகள் இருக்கலாம், அது தெரிந்தால் மட்டும்தானே ஆயிரம் மொழிகளுக்கும் சொற்களை சேர்க்க முடியும். ஆனால் எனக்கு தெரிந்த மொழியோ ஒன்றுதான். ஆகையால் அந்த ஒற்றை மொழிகளையே நான் பின்பற்றி அந்த ஒற்றை மொழிகளிலே நான் பயணிக்கிறேன். அதுவே என் தாய் நீ என்பேன். இந்த பிரபஞ்சத்தில் எல்லோருக்கும் எல்லா எண்ணங்களும் ஈடேறுமா? இல்லை. ஈடேறாத எண்ணங்களோட இந்த மண்ணை விட்டு விடைபெற்ற மக்கள்கள் எத்தனையோ பேர். ஆனாலும் தாயே, நான் உன்னை விட்டு பிரியும் நேரம் எதுவும் இல்லை. என் உடல் மட்டும்தான் இந்த பூமிக்கு விட்டு போகுமே தவிர என் ஜீவாத்மா உனக்கு சொந்தமாகிவிடும். இந்த உலகத்தில் எல்லோருக்கும் ஏதோ ஒரு சுயநலம். இந்த உலகத்தில் எல்லோருக்கும் ஏதோ ஒரு சுயநலம். கட்டிய கணவனோ மனைவியோ தன் கணவன் தன் மண்ணை வாங்கி கொடுத்தாலும் பொன்னை வாங்கி கொடுத்தாலும் பொருள் வாங்கி கொடுத்தாலும் நல்லவள் நல்லவன் என்று சொல்லக்கூடிய வார்த்தை உண்டா? இல்லை, இல்லை. கிடைக்கும் பட்சத்தில் ஆனந்தம் என்ற ஒரு மகிழ்ச்சி. ஆனாலும் நம்மை எவரும் போற்றி வணங்குவதில்லை. அதே போலதான் தாய் தந்தையர்களும் நாம் எவ்வளவுதான் அவர்களுக்கு உண்மை முகங்களோட அவர்கள் எண்ணங்களை புரிந்து கொண்டு அவர்களோட வாழ்க்கைக்கு எல்லாம் நாம் செய்தாலும் ஒரு கட்டத்தில் அவர்களும் நம்மை குறை சொல்லத்தான் செய்வார்கள். காரணம், அவர்களுக்கு இணங்க நாம் நடக்கவில்லை என்றால் நம்மை அவர்கள் குறை சொல்லத்தான் செய்வார்கள். குழந்தைகளும் அவ்வாறே மாறிவிடுவார்கள். இந்த உலகம் மிக அற்புதமான சக்திகளை கொண்டதுதான். ஆனாலும் இந்த மனதுக்கு தெரியவில்லை, இந்த அழகான சக்திகளோட நாம் மொழி தெரிந்த ஒரு பாசையோட நடக்க வேண்டும் என்று. ஏனென்றால் இந்த உலகத்தில் ஆசைகளை சுமந்த வண்ணம் தொடர்ந்து நாம் நடக்கக்கூடிய பாதைகளில் எண்ணங்கள் எல்லா இடங்களிலும் சென்று பற்றி கொள்ளுகிறது. பற்றி கொண்ட எண்ணங்கள் நம் மனதில் பாவத்தையும் பற்றி செல்கின்றன. தொட்டு தொட்டு வரும் துன்பங்கள் விட்டு விலகட்டும் என்று நாம் வார்த்தைகளால் சொல்லிவிடுகிறோம். தொட்டு தொட்டு வரும் துன்பங்கள் என்னை தொடாமல் விரட்டிவிட வேண்டும் என்று வார்த்தைகளால் சொல்லிவிட்டாலும் நாம் செயலே நம் பாவங்களை தீர்க்கக்கூடிய செயலாக மாற வேண்டும். நம் செயல் எல்லோருக்கும் இன்பம் தருமா என்று கேட்டால் கண்டிப்பாக இருக்காது. நம் செயல் ஒருவருக்கு இன்பம் என்றால் இன்னொருக்கு கஷ்டம். ஆகையால் இங்கு எல்லோரையும் மகிழ்ச்சிப்படுத்துவது மிகவும் கடினமான ஒரு செயல். இந்த உலகத்திலே நாம் பிறந்தோம் இறந்தோம் பிறந்தோம் இறந்தோம் என்று சொல்லும் பொழுது நாம் உடல் மட்டும்தான் இங்கு பிறந்து அழிகிறதோ தவிர ஆன்மாவுக்கு அப்படிப்பட்ட நிலை அல்ல. நாம் இந்த உலகத்தை விட்டு பிரியும் போது ஆனந்த நிலைகளோடு பிரிய வேண்டும். எந்த நிலைகளிலுமே நாம் செய்யக்கூடிய ஒரு செயல் பிறரை துன்பப்படுத்தாமல் இருக்குமானால் அதுவே பெரும் மகான் செய்யக்கூடிய செயலாக இருக்கும். ஆனால் அப்படி இருக்காது. நாம் செய்யும் செயல் கண்டிப்பாக ஒருவரை தொடர்ந்து துன்பப்படுத்தி கொண்டுதான் இருக்கும். இன்றைய பொழுது நான் பயணிக்கக்கூடிய இந்த பயணத்திலே நான் மகிழ்ச்சியாக ஒரு பேருந்தில் செல்ல வேண்டும் என்றால் அங்கு இருக்கும் படிக்கற்கள் மேலே நான் ஏறித்தான் செல்ல வேண்டும். அந்த படிக்கட்டில் நான் ஏறி சென்றாலும் எனக்கு பிடித்தது போல அங்கு ஜன்னலோரம் ஒரு இருக்கை இருந்தால்தான் அது எனக்கு பிடித்த பயணமாக இருக்கும். அப்படி ஜன்னலோரம் எனக்கு ஒரு இருக்கை இருந்தாலும் என் பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர் என்னை தொந்தரவுகள் செய்யாத வண்ணங்கள் மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு முகமும் அவர்களை பார்த்தால் ஒரு புன்னகை இருந்தால் மட்டும்தான் மீண்டும் அந்த இயற்கையை நான் மகிழ்ச்சியாக அந்த பிரயாணத்தை கொண்டு போக முடியும். இல்லை என்றால் அது நமக்கு துன்பம் தானே. அப்படிப்பட்ட இந்த பயணம் நம் வாழ்க்கையும் ஒப்பிட்டுத்தான் வாக வேண்டும். நாம் செல்லும் பாதையெல்லாம் நமக்கு வெற்றி, மகிழ்ச்சி, ஆனந்தம் என்று நாம் நினைத்தால் மட்டும்தான் அது நடக்குமே தவிர எல்லாம் நமக்கு நடந்திடும் என்ற எண்ணங்களை நாம் எப்பொழுதுமே நினைக்கக்கூடாது. ஒரு இடங்களில் மட்டும் இல்லாமல் பல இடங்களில் நீங்கள் சென்றிருப்பீர்கள். இந்த இடத்தில் இன்னும் சில நேரங்கள் இருந்து செல்ல வேண்டும் என்று தோன்றும். சில இடங்களில் உடனடியாக இந்த இடத்தை விட்டு வெளியேற வேண்டும் என்று தோணும். சில மனிதர்களோட இன்னும் சிறிது நேரம் பேச வேண்டும் என்று தோணும். சில மனிதர்கள் முகங்களை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் என்று தோணும். சில இடங்களுக்கு மீண்டும் மீண்டும் போக வேண்டும் என்று தோணும். சில இடங்களுக்கு இனிமேல் போகவே கூடாது என்று தோணும். இப்படி நம்மை சுற்றி சில செயல்கள் தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இதற்கு என்ன காரணம்? நம் மனம்தான் காரணம். அந்த சூழ்நிலைகள் அவ்வாறு இருக்குது அப்படின்னு நம் மனம் சொல்கிறது. அந்த சூழ்நிலைகள் அவ்வாறு இருக்கிறதுக்கு அதோட தன்மை தான் அதுக்கு. ஆனால் உங்கள் தன்மை அதுக்கு ஒப்பிடவில்லை, ஒத்து போகவில்லை, அவ்வளவுதான். அப்படி ஒத்து போகாத பட்சத்தில் நாம் அங்கு இருக்க மாட்டோம். நாம் இடம் விட்டு இடம் மாறுகிறோம். ஒத்து போனால் அங்கே இருக்கிறோம், இல்லையா? அதே போலதான் இந்த பிரபஞ்சத்தில் நீங்கள் வாழும் வாழ்க்கை கட்டாயமானது கிடையாது. இப்படித்தான் வாழணும் அப்படிங்கிற கட்டாயம் கிடையாது. ஒத்து போனால் ஒத்து போகும் வண்ணங்கள் வாழுங்கள். ஒத்து போகவில்லை என்றால் ஒத்து போகும் வண்ணங்களுக்கு சேர்ந்து வாழுங்கள். இந்த மாதிரியான உங்க வாழ்க்கை பயணங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். இவ்வாறு பாருங்களேன், இவ்வாறு பாருங்கள். நீங்கள் காலை முதல் இரவு வரை உங்களோட பயணத்தை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறீர்கள். இருக்கிறோம், வேலை பார்க்கிறோம், அமர்கிறோம், நடக்கிறோம், படுக்கையில் இருக்கிறோம், உணவுகள் அருந்துகிறோம், தேநீர் அருந்துகிறோம். இப்படி எண்ணற்ற காரியங்களை நம்ம தொடர்ந்து செய்கின்றோம். இந்த தொடர்ந்து செய்கிற காரியங்கள் எதை சார்ந்ததாக இருக்கிறது? எதை சார்ந்ததாக இருக்கிறது? இப்ப நம்ம ஒரு தேநீர் அருந்துகிறோம் என்றால் அந்த தேநீர் நம் நாவுக்கு சுவையாக சுவையாகவும் நம் உடலுக்கு உற்சாகம் தரும் என்ற எண்ணங்களில் அதை நாம குடிக்கிறோம். ஆனால் இந்த சுவை நாம் பிறந்த போதே அனுபவித்தோமான்னு கேட்டால் இல்லை. யாரோ ஒருத்தங்கள் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அது முதல் ஒரு மாறிதான் தெரியும், பின்னாடி அது நமக்கு பிடித்தது. இப்போ காபி சாப்பிட்ற பழக்கமும் டீ சாப்பிட்ற பழக்கமும் மிக அற்புதமா எல்லோருக்கும் இருக்குது. நான் காஃபி சாப்பிடவே மாட்டேன், டீ தான் சாப்பிடுவேன்னு சொல்லக்கூடியவங்களும் இங்கே தான் இருக்கிறார்கள். ஆகையால் நாம் காலையிலிருந்து இரவு வரைக்கும் செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்காக உங்களுக்காக உங்களுக்காகத்தான் செய்கின்றீர்களே தவிர உங்க ஜீவாத்மாவுக்காக நீங்க செய்யவும் இல்லை, இந்த பிரபஞ்சத்துக்காகவும் செய்யவில்லை. இது இப்போ செய்தீங்க, குடிச்சிங்க, அதுக்கப்புறம் சாப்பிட்டீங்க. இது கிடைக்கவில்லை என்றால் இது கிடைக்கவில்லை. தேநீர் உங்களுக்கு குடிக்கணும், காஃபி குடிக்கணும்னு தோணுது.
பிள்ளைகளையோ கணவனையோ யாரையோ ஒருத்தங்களை பால் வாங்கி வர சொல்கிறோம். கையில் பணம் இல்லை, நீ வாங்கி வா என்று சொல்றோம். ஆனா அவர்களும் வாங்கி வர முடியாது, உனக்கு இதுதான் வேலையான்னு கேட்டா அவர்கள் மீது கோபம் வருகிறது. இந்த கோபம் எதற்காக வருகிறது? உங்களுக்கு அது தேவை, அதை அவர்கள் தரவில்லை, அதனால் கோபம், வெறுப்பு வந்து அவர்களை வார்த்தைகளால் அவர்களை என்ன பண்றோம், அடிக்கிறோம் வார்த்தைகளால். அப்போ உங்களுக்கு அங்கே தேவைப்படுகிறது, அதனால் அவர்களை நம்ம கேட்கிறோம், இல்லை என்றால் திட்டுறோம். தேவைப்படுது இல்லையா? அது உங்களுக்கு தானே தேவைப்பட்டது. அவர்கள் வாங்கி கொடுக்கணுங்கிற தேவை அவருக்கு இருக்கிறதா? சிந்தித்து பாருங்கள். அப்போ இருவரும் தேவையானவர்களாக இருந்தால்தான் இந்த இருவருக்குள் பரிமாற்றங்கள் அற்புதமாக இருக்கும். அப்போ நமக்கு தேவையை நாமே பூர்த்தி செய்யும் வண்ணம் உருவாகி விட்டோம் என்றால், நமக்கு நாமே துணை, நமக்கு நாம் தான் எல்லாம் என்று எண்ணி பாருங்கள். பிறரிடத்தில் இந்த எண்ணங்கள் நமக்கு வராது. ஏன்னா இங்கு சுயநலங்களோடவே இங்கு வாழும் ஒரு தாய் ஒரு குழந்தை மேல், ஒரு குழந்தை தன் தாய் மேல், ஒரு உறவுகளுக்குள்ளேயும் ஒரு சுயநலங்கள், வேலை பார்க்கும் அலுவலகம், இது எல்லா இடங்களிலும் சுயநலங்கள் குவிந்து கிடக்கிறது. இதனாலதான் இன்னைக்கு மனதிலே குழப்பங்களும், மனதில் அழுத்தம், மன அழுத்தம், இதனால பாருங்க ப்ரெஷர் கூடிடுது. அதுக்கப்புறம் பாருங்க நிறைய பேருக்கு உடல்நிலைகள் ஏதோ ஒண்ணு செய்து கொண்டே இருக்கிறது. ஒருத்தங்களை பார்த்தால் நமக்கு தலைவலி வருகிறது. இவர்கள் வந்துட்டாருங்களா, இவங்கள் முன்னேறி வந்துட்டாங்களா, நம்ம இடத்துக்கு இவங்களும் வருவாங்களாங்கிற ஒரு தலை பாரம் வலிக்கு வருகிறது. இதுல எதற்காக அவர்களுக்கு நமக்கும் என்ன சம்பந்தம்? அவர்கள் அவர்கள் வேலையை பார்த்து போய்கிட்டே இருக்கிறாங்க, நம்ம நம் வேலையை பார்க்கிறோம். இத்தகைய எண்ணங்களை எப்பொழுது உங்கள் எண்ணங்களுக்கு கொண்டு வர்றீங்களோ அப்ப நீங்கள் நீங்களாகவே இருப்பீங்கள். எப்பொழுதுமே ஒற்றை விஷயங்களை கவனித்து செய்து பாருங்கள். நமக்கு தேவைக்காக பிறரை பயன்படுத்த நினைக்கிறோமே தவிர பிறர் தேவைக்காக நாம் பயனுள்ளவர்களாக இருக்கின்றோமா என்று கேட்டால் தான் இங்கு கேள்விகள் உருவாகும். எதற்காக இந்த நேரத்தில் இந்த மாதிரி அம்மா உங்களுக்கு பேசி அனுப்புகிறேன் என்றால், உங்கள் மனம் எப்பொழுதுமே அமைதி இல்லாத பட்சத்தில் அலைந்து கொண்டே இருக்கிறது. அலைந்து கொள்ள அலைந்து கொள்ள ஆவேசமும் வேகமும் உங்கள் உடலுக்குள் போய் உங்களை ஏதோ ஒரு நோய்களை, உங்க மனதை ஏதோ ஒரு துன்பத்துக்கு வசப்படுத்தி நீங்கள் எல்லோரும் மேலும் கோபப்பட்டது போல நாம் கும்பிடும் தெய்வம் மேலேயும் நம்ம கோபப்படக்கூடிய அளவுக்கு இது செய்கிறது. நாம் எப்பொழுதுமே நம் தெய்வங்களை கருணை மிக்க அந்த கருணை உள்ள முகம் பாருங்கள் தெரியும். கருணை மிக்க முகம் பார்த்தால் நமக்கு கஷ்டங்கள் நிற்காது.
ஆவேசம் எண்ணம் இருக்காது, கோபம் வராது. எல்லாம் இந்த காலத்திலே எல்லாம் இந்த காலத்திலே முடிந்தாகிவிடும். எனக்கு இந்த நேரம் அவள் கொடுத்தது, அவள் என்னை எப்படி ஆட்கொள்ள நினைக்கிறாளோ நினைக்கட்டும். என் செயல், என் எண்ணம் எல்லாம் அவளுடையதுன்னு நீங்கள் கொஞ்சம் அமைதி காத்து பாருங்கள். எப்பொழுதுமே மகிழ்ச்சி உங்களுக்குள் கண்டிப்பாக இருக்கும். என் உறவுகளே, நான் ஆனந்தமாக இருக்கிறேனா என்று கேட்டால் ஆனந்தம் எனக்கு இல்லை. காரணம் என்னவென்றால், நான் ஈன்ற குழந்தைகள் பல ஆயிரங்கள் பல ஆயிரங்கள் குழந்தைகள் ஈன்றெடுத்த தாய்க்கு என் குழந்தைகள் அத்தனை பேரும் என்ன அலைகளில் மோதிக்கொண்டே இருக்கிறார்கள். எப்பொழுதும் அவர்களோட எண்ணங்கள் ஈடேறாமல் அவர்கள் குழப்பத்திலே இருக்கிறார்கள். மன அமைதி இல்லாமல் இருக்கிறார்கள். மனம் சோர்ந்து இருக்கிறார்கள். அவர்கள் உண்ணும் உணவுகள் மகிழ்ச்சியாக உண்ணவில்லை, உறக்கம் நன்றாக வரவில்லை, உடல் சரியாக இயங்கவில்லை, உடல் உறுப்புகள் அனைத்தும் மாறாக இயல்பு இயல்பு நிலையை தாண்டி செயல்படுகிறது. அதனால் அவர்கள் முகம், மனம் எல்லாம் மாறுதல் உருவாகும் பொழுது பெற்ற தாய்க்கு எவ்வாறு இன்பம் வரும்? என் சொந்தம், என் குழந்தையே, நான் உன் மாதா என்று பல முறை உரைத்தும் உன் செவி வந்து சேரவில்லையா? நான் உன் மாதா என்று பலமுறை உரைத்தும் உன் செவி வந்து சேரவில்லையா? மாதா கூறுவதை என் மகனே மகளே உற்று நோக்கி கவனித்துப் பார். அமைதி உனக்கு உண்டாகும், ஆனந்தம் உண்டாகும், மகிழ்ச்சிகள் உண்டாகும். கவலை வருகிறதா? கதவுகளை மூடிக்கொண்டு கத்தி அழுதுவிடு. கதவுகளை மூடி கற்றி அழுது, கண்களால் கண்ணீரை சிந்திவிடு. கண்டிப்பாக பாரம் இறங்கும். மன்னிக்க கண்டிப்பா உன் மனது வரும். எவர் தப்பு செய்கின்றார்களோ அவர்களை மன்னித்து உன்னோட பயணத்தை தொடங்கு, உன்னோட காரியங்களை தொடங்கு, உன்னோட வேலைகள் என்னவோ, உன் கடமைகள் என்னவோ, ஓடு, எழுந்திரு. தவறுகளை மன்னிக்கக்கூடிய குணம் கொண்டவனே ஒரு அன்புள்ள தாயால பெற்றெடுக்கப்பட்டவனாக இருக்கப்படும். தவறுகளை இந்த குரூப்ல இருக்கக்கூடிய அத்தனை பேரும் மன்னிக்க கற்றுக்கொண்டீர்களா? இந்த மாதா உங்களை தத்தெடுத்ததுக்கு ஒரு பிரயோஜனம் இருக்கும். இந்த மாதா சொல் கேட்டு எல்லோரையும் மன்னித்து விடு, எல்லா இடங்களையும் அன்பு காட்டு, கருணையோடு இரு. நான் உனக்குள்ளே வாசம் செய்கிறேன், நான் உனக்குள்ளேயே இருக்கிறேன். உன்னை நான் எப்பொழுதும் ஆசீர்வதித்து கொண்டே இருப்பேன். நீ சுகமாக வாழ்வதற்கு, நீ அமைதியாக வாழ்வதற்கு உனக்குள்ளேயே இருக்கிறேன். என் தேகம் அனைத்தும் இன்பம் பொங்க வேண்டும் என்றால் உன் தேகம் மகிழ்ச்சி அடைய வேண்டும். என் உள் ஆன்மா மகிழ்ச்சியோடு நிற்க வேண்டும் என்றால் என் ஜீவனான நீங்கள் எல்லோரும் சுகப்பட வேண்டும். இதற்கு தாய் சொன்னது போல் சுயநலமின்றி, கர்வமின்றி, கோபமின்றி, பிறர் மேல் இருக்கக்கூடிய குழப்பமின்றி, சந்தேகமின்றி நீ வாழ வேண்டும். வாழ்ந்தால்தான் உன் ஜீவனுக்கும் உன் உடலுக்கும் ஆரோக்கியம். எழுந்திடு, கண்களை துடைத்துவிடு, உன் செயல்களை தொடர்ந்துவிடு. இன்றைய நாள் உனக்கு நன்றாக இல்லை என்றாலும் இனிவரும் நாள் நன்றாகவே இருக்கும். நம்பிக்கையோட மாதா சொல் கேளு. என் ஜீவாத்மம் உங்களுக்குள். ஜெய் பவானி.